ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 39th episode review தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே நம்ம நேற்று லைவில் பார்த்த சீன் தாங்க. நம்ம பாருக்கும் திவாகருக்கும் முட்டியுது. எதையோ பேசிக்கிட்டு இருந்து இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிறாங்க. திவாகர் வந்துட்டு என்னோட வேர்ட்ஸ் எல்லாம் நீ யூஸ் பண்ணுற, ஐபிஆருன்ற வேர்டு நான் யூஸ் பண்ணேன், அதை நீ வந்துட்டு உன்னோட வேர்டு ஆக்கிட்ட. அதுக்கப்புறமா வந்துட்டு 4 பேர் 4 விதமாக சொல்கிறோம், இந்த 4 பேர் தான் அப்படின்னு சொன்னதும் நான் தான், ஆனால் நீ அதை யூஸ் பண்ணி நீ இதுவாகிட்ட. இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் நான் யூஸ் பண்ணேன், எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணிக்கிற, உன் பேரும் இது பண்ணிக்கிற, நீ தான் வந்துட்டு அடுத்தவங்களோட இது உழைப்பை சொல்கிற அப்படி இப்படின்னு மாறி மாறி ஏன்னா இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஆனாலும் கேட்காம நம்ம தர்பூசணி பழம் வழக்கம் போல் கத்திட்டு கெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த டீமுக்காக, அதாவது தர்பூசணி பழம் டீம் 2 போட்டியில் வின் பண்ணதுனால 2 வைரக்கற்கள் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ராணிக்கு பக்கத்தில் 2 பக்கம் 2 வைக்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராணியை புகழ்ந்து பேசணும், 2 டீமும் வந்துட்டு அவங்க ராஜா ராணியை வந்துட்டு புகழ்ந்து பேசிட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம திவாகர் ராணியை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு. முதல்ல எடுத்தோடனே அவர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இவங்க ஒரு பக்கம் நடுவில் கலாய்ச்சிக்கிட்டே வினோத் வந்துட்டு அதுக்கப்புறம் பாட்டு பாடுறாரு, அவரை கலாய்க்கிற மாதிரி ஃபுல்லாக. அதுவே என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, அடுத்தவர்கள் வயிறு எரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு பாடி காமிச்சிட்ருக்கிறாரு. இதுக்கு நடுவில் சாண்ட்ரா, எஃப்ஜே, அரோரான்ட்டு ஆப்போசிட் டீமுக்குள்ளே போயிடுறாங்க ஒரு பக்கம். இங்கே வந்துட்டு வினோத் வந்து காமெடின்ற பேரில் ரொம்ப கேவலமாக திவாகரை கமெண்ட் பண்ணிட்டு இருந்தார். அடுப்பு கறி சாப்பிட்டு இருக்கிறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலரியெல்லாம் வந்துட்டு இது பண்ணுறாரு, டிஸ்கிரைப் பண்ணுறாரு. இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதெல்லாம் கண்டிக்கணும் சேதுபதி வீக்கெண்ட்லன்னு தோணுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திவ்யாவும் பிரஜனும் ஒரு சீன் நடித்து காமிக்கிறாங்க. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்லேருந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே அதை சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஃபைனலாக வந்துட்டு எல்லாருமா சேர்ந்து என்ன சொல்ல போகிறாய் அந்த சாங் வந்துட்டு பாடுறாங்க. சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக பண்ணியிருந்தாங்க திவ்யாவும் பிரஜனும். உண்மையிலேயே அது வந்துட்டு ஒரு க்ரியேட்டிவாக நல்லா பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா டாஸ்க் கொடுக்குறாங்க. அதான் அந்த கோபுரம் கட்டுற டாஸ்க்கு. மொத்தம் வந்துட்டு இதில் 4 பேர் விளையாடணும். 2 பேர் வந்துட்டு அந்த கோபுரத்தை கட்டணும். ஆப்போசிட் டீம்லேருந்து 3 பேர் வந்துட்டு அந்த கோபுரத்தை கலைக்க வந்துட்டு பார்ப்பாங்க. 2 பேர் வந்துட்டு அந்த கோபுரத்தை கலைக்க விடாமல் வந்துட்டு தடுத்துக்கிட்டு நிற்கலாம் அப்படின்றது தான் டாஸ்க்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திவ்யாவும் வினோத்தும் வந்துட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அமித்தும் கம்ருதீனும் வந்துட்டு கலைக்க விடாமல் வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஆப்போசிட்டில் சபரி, கனி, சுபிக்ஷா 5 பேரும் வந்துட்டு சேர்ந்துட்டு தான் வந்துட்டு இதை வந்துட்டு அடித்து உடைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த டீமில் பார்த்திங்கன்னா கனியும் சுபிக்ஷாவும் வந்துட்டு கட்டிகிட்ருக்க, வாட்டர் மெலானும் சபரியும் வந்துட்டு தடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் இதில் வந்து அமித், வினோத், இதுக்கப்புறம் கம்ருதீன் 3 பேரும் சேர்ந்து செம்மையாக போட்டு அடித்து நவுத்திடுறாங்க. அவங்களால கட்டவே முடியல. 3க்கு 9 அப்படின்ற கணக்கில் வந்துட்டு கானா டீம் வந்துட்டு வின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு இவங்க தான் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் பார்வதி வந்துட்டு ரூல்ஸ் மீறிட்டாங்க, ரீகேம் வைக்கணும்னு சொல்லியும் கேட்காம வந்துட்டு பிக் பாஸ் ரீகேம் எல்லாம் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அடுத்தது தர்பூசணி டீம் வின் பண்ணிடுறாங்க இந்த போட்டியில். அடுத்தடுத்த போட்டியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி 2 போட்டியில் வந்துட்டு தர்பூசணி டீம் வின் பண்ணனால ஓவராலாக அவங்க தான் வின் பண்ணதாகவும் வந்துட்டு வந்துடுது. ஸோ நெக்ஸ்ட்டு வீக்குக்கான வீட்டு தலைக்கு போட்டிக்கு யாராச்சும் ஒருத்தரை வந்துட்டு நீங்கள் நாமினேட் பண்ணணும், அதாவது தர்பூசணி டீம்லேருந்துன்னு சொல்லணும்னு சொல்லிடுறாங்க. அவங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிற நேரத்தில் அரோரா, எஃப்ஜே, சாண்ட்ரா இந்த டீமுக்கு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, விக்ரம் கிட்டே பேசி நாங்கள் எப்போ வேணால் அந்த டீமுக்கு போகலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, ஏன்னா இது பிக் பாஸ் போட்டது, நாங்கள் ஒன்றும் அந்த இதுக்கு போகல அப்படின்ற மாதிரி சொல்ல ஓகேன்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. அப்புறம் இவங்க எல்லாரும் வர பாரு வந்துட்டு இப்போ மட்டும் எதுக்கு வரீங்க, தலைவர் போட்டிக்கு என்ன முன்ன மட்டும் நாங்கள் எதுக்கு இது பண்ணோம், உங்களை சேர்க்க மாட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா அவங்களும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம அவங்கள எடுக்கிற உரிமை நம்மளுக்கு இல்லைன்ற மாதிரி சபரி சொல்ல சரி ஓகேன்ற மாதிரி இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு நான் தான் வருவேன் நீ தான் வருவேன் எஃப்ஜே திவாகரெல்லாம் பேசி கீசி அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வியானா முதல்ல சுபிக்ஷா வந்துட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும், அவங்க எல்லாம் நிறைய நல்லா பண்ணாங்கன்ற மாதிரி சொல்ல அப்புறமா எல்லாருமே சுபிக்ஷான்னு ஒத்துக்கிட்டு சுபிக்ஷா தான் தலைவர் போட்டிக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க் வந்துட்டு இதோட முடியுது அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் எஃப்ஜே, திவ்யா, திவாகர், பிரஜன், சாண்ட்ரா இவங்க எல்லாம் உட்காந்துட்டு இந்த டாஸ்க்கை பற்றின இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் திவாகர் வந்துட்டு திவ்யா கிட்ட வந்துட்டு வழிஞ்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. பிக் பாஸ் லிவிங் ஏரியாவில் 3 பேர் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு சொல்லணும், பெரிய மனுஷத்தனமாக வந்துட்டு இவங்க நடந்துப்பாங்க, கரெக்டாக எல்லாத்தையும் வந்துட்டு இவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்க, ஜட்ஜ் பண்ணுறதா இருந்தா அப்படின்ற மாதிரி 3 பேர் நீங்கள் தான் வந்துட்டு சொல்லணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு முதல்ல விக்ரம் வந்துட்டு அமித், கனி, சபரி அப்படின்னு சொல்கிறாங்க. வினோத் வந்து வினோத் வந்து கனி, விக்ரம் சொல்கிறாங்க. அடுத்தது ரம்யா பார்த்தீங்கன்னா விக்ரம், அமித், சபரி சொல்கிறாங்க. வியானா பார்த்தீங்கன்னா விக்ரமையும் கம்ருதீனையும் சாரி கனியும் சொல்கிறாங்க. அடுத்தது சுபிக்ஷா வந்துட்டு விக்ரம், அமித், கனி சொல்கிறாங்க. திவாகர் வந்து சபரி, அமித், பிரஜன் சொல்கிறாங்க. பாரு வந்துட்டு சபரி, சாண்ட்ரா, அமித் சொல்கிறாங்க. அரோரா வந்து சாண்ட்ரா, விக்ரம், கனி சொல்கிறாங்க. திவ்யா பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, அமித், கனி இவங்க 3 பேர் பேர் சொல்கிறாங்க. இப்படி எல்லாரும் மாறி மாறி சொல்லிட்டு வர IS voting படி கனி, விக்ரம், அமித் 3 பேரும் தான் வந்துட்டு செலக்ட் ஆகுறாங்க. அவங்க 3 பேரையும் கன்செஷன் ரூம் பிக் பாஸ் கூப்பிட்றாரு. அப்புறம் விக்ரம் அங்கே இருக்க டாஸ்க்கை படிக்கிறாரு. நீங்கள் வந்துட்டு 39 நாள் இந்த வீட்டில் இருக்கீங்க, இருக்கிற எல்லாரை பற்றி ப்ளஸ் மைனஸ் எல்லாமே தெரியும், அதனால் அவங்களுக்கான ரேங்கிங்கை வந்துட்டு நீங்கள் தான் போடணும், 1 to 14 ranking போடணும். இது எதன் அடிப்படையில்னா ஃபஸ்ட்டு ரேங்க் வந்துட்டு மெச்சூராக இருக்கிறது, மெச்சூரான பர்சன் எல்லாத்தையும் கரெக்டாக டீல் பண்ணுவாங்க அப்படின்றதோட மெச்சூர்ட் ஃபஸ்ட்டுலேருந்து ஆரம்பித்து 14th வரைக்கும் வந்துட்டு சிறுப்புள்ளத்தனமாக வந்துட்டு எல்லாத்துக்கும் சண்டைக்கு நிற்பாங்க, எதையுமே இது பண்ண மாட்டாங்க அப்படின்ற கணக்கில் 14th வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னு சொல்லிடுறாரு BiggBoss. அப்புறம் கார்டன் ஏரியாவில் பெடஸ்டல் போட்டிருக்காங்க வழக்கம் போல். அப்புறம் வந்துட்டு இங்கே 3 பேரை வந்துட்டு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. வியானாவை 6th பிளேஸில் நிற்க வைக்கிறாங்க அமித். கெமியை வந்துட்டு 3rd பிளேஸில் கனி உட்கார வைக்கிறாங்க. சபரியை 1st பிளேஸில் அமித் உட்கார வைக்கிறாரு. எஃப்ஜே வந்துட்டு 12வது இடத்துல விக்ரம் சொல்கிறாரு. அது அரோரா வந்துட்டு 7வது இடத்துல அமித் சொல்கிறாங்க. கம்ருதீனை 12வது இடத்துல கனி சொல்கிறாங்க. சுபிக்ஷாவை 2வது இடத்துல அமித் சொல்கிறாரு. வினோத்தை 11th பிளேஸில் விக்ரம் சொல்கிறாரு. சாண்ட்ராவை 4th பிளேஸில் அமித் சொல்கிறாரு. பாருவை 13th பிளேஸில் கனி சொல்கிறாங்க. பிரஜனை வந்துட்டு 5th பிளேஸில் விக்ரம் சொல்கிறாரு. ரம்யா வந்துட்டு 8th பிளேஸில் அமித் சொல்கிறாங்க. திவ்யா வந்துட்டு 9th பிளேஸில் கனி சொல்கிறாங்க. திவாகரை 14th பிளேஸில் விக்ரம் அமித் 2 பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் ஏன் இந்த பிளேஸ்